மைக்கை நீங்க டேமேஜ் பண்றேன்னு சொல்ல போறாங்க.
ம்.
மணிக்கிளியே மணிக்கிளியே.
மழைக்கிளியே உன் கண்ணை கண்டேனே.
என்ன தர்பூசணி ரொம்ப குஷியோ? நேத்து எல்லா பெண்களும் we feel safe with Diwakar sir அப்படின்னு சொன்னதும் இவனுடைய சேஷ்டைகள் இன்னைக்கு காலையிலேயே ஆரம்பமாயிருச்சு. குறிப்பா பலூன் அக்காவோட சேர்ந்து பரவச நிலையை அடைஞ்சுட்டு இருக்கான் இந்த திவாகர். டேய் திவா, எல்லாம் மீறி போயிட்டு இருக்கடா. அதுவும் மணிக்கிளியே மணிக்கிளியே நான் என்னை கண்டேனே, ஓ சூர்யா தமன்னா சாங்கு கேக்குது. ஒரே மைக்க ரெண்டு பேரும் கழுத்துல மாட்டிக்கிட்டு இந்த முதல்வன் படத்துல மனிஷா கொய்ராலாவும் அர்ஜுனும் உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு அப்படின்னு அந்த உலக்கைய வச்சுக்கிட்டு ஆடுவாங்கல்ல, அது மாதிரி ஒரே மைக்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டு மணிக்கிளியே மணிக்கிளியே நான் உன்னை கண்டேனே அப்படின்னு இவங்க ஆடிட்டு போனா கூட பரவாயில்ல. அதுல ஆரோரா சின்க்ளர் வந்து அப்படியே இழுக்கிறாங்க. இழுத்ததும் அப்படியே இவர் போய் அப்படி சாஞ்சுக்கிறாரு. ஆஹ் சுகமா இருக்கோ, என்னடா உரசுது, என்ன உரசுது. ரெட் கார்டு கொடுத்து துரத்த வேண்டிய இந்த பரதேசி எல்லாம் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள விட்டு என்னென்ன அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. சரி, இந்த ஆரோரா சின்க்ளர் இந்த அளவுக்கு எல்லை மீறி திவாகர் கிட்ட நடந்துகிட்டது இல்லையே. ஆமா நடந்திருக்கு, அது கண்ணாடி வழியா முத்தம் கொடுக்குற அளவுக்கு இருந்துச்சு. அந்த பக்கம் இவன், இந்த பக்கம் ஆரோரா அப்படின்னு. இப்போ எல்லை மீறி இச்சித்தா இச்சித்தா கன்னத்துல இச்சித்தா ஏ டிச்சுத்தா டிச்சுத்தா கண்ணங்கால பிச்சுத்தா அப்படின்ற அளவுக்கு இப்போ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிருக்கிறாங்க. இந்த சம்பவம் மட்டும் நடக்கலைங்க. ஆக்சுவலா வந்து தலைவன் வந்து முத்தமே வாங்கியிருக்கிறாப்ல அரோராட்ட இருந்து. இவன் குத்துக்கல் மாதிரி உட்காந்துருக்கிறான். ஆக்சுவலா திவாகர் நான் உங்களுக்கு <laughs> கிஸ் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அப்படியா, இவன் தான் ரெடியா இருப்பானே, ஆகா ஆகா பழ நழுவி பால்ல விழுகுதேடா அப்படின்னு குச்சிட்டிக்கா இருந்த திவாகர் அப்படியே முத்தம் கொடுத்துருக்காங்க கன்னத்துல உம்மா அப்படின்னு. அவங்களுடைய லிப்ஸ்டிக் மார்க் திவாகருடைய கன்னத்துல பதிஞ்சிருச்சு. அதை தொடச்சும் விடுறாங்க. இந்த கன்றாவி கருமாந்திரத்தை காட்சிய நின்னுக்கிட்டு ரம்யா பாக்குது, உக்காந்துக்கிட்டு எஃப்ஜே பாக்குறான். எதுக்குடா இந்த மாமா வேலை? இந்த ரம்யாவையும் எஃப்ஜேவையும் பார்த்து இப்ப கேட்கிறேன் நானு, எதுக்கு இந்த மாமா வேலை? டேய் இந்த கன்றாவியெல்லாம் வெளியில குழந்தைங்க பாப்பாங்கடா, இதெல்லாம் பண்ணாதீங்கடான்னு சொல்லணுமா? இவன் வந்து பண்ணு பண்ணு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அட கன்றாவி கர்மம் முடிச்சவங்களா. இந்த டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆரோரா சின்க்ளர் வந்து திவாகரை அப்படியே அந்த மைக்கோட இழுக்குது. திவாகர் போய் அப்படியே உப்பு மூட்டையிறாரு, மேல அப்படியே போய் இப்படி சாயிறாரு அப்படியே. நல்லா இருக்கோ, இருக்கும்டா, எதுக்காக அரோரா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு, எல்லாம் மீறி சில்மிஷத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு திவாகர் கூட அப்படின்னு பார்த்தா, அக்கா நாமினேஷன்ல இருக்கு. அதான் கதை சொல்லுக்கா. திவாகர் ஆர்மியில இருக்கிறவன் திவாகருக்கு சொம்படிக்கிற கூட்டம் அரோராக்கு ஓட்டு போடணுமா? டேய் பாத்துக்குங்கடா சொம்புகளா, நம்ம வீடியோவை பாக்குற திவாகர் சொம்புகள் எவனாவது இருந்தீங்கன்னா டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல ஆரோரா சின்க்ளாருக்கு ஓட்டு போட்டு அந்த பொண்ணை இந்த வாரம் சேவ் பண்ணுங்க. அதுக்கு தான் அக்கா இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸையும் பண்ணிக்கிட்டு இருக்கு. திங்கக்கிழமை இன்னைக்கே ஆரம்பிச்சுட்ட, இன்னும் நாலஞ்சு நாள் இருக்கு. இன்னும் என்னென்ன கன்றாவி கருமாந்திரத்தை நம்மெல்லாம் பார்த்து தொலையணும் நம்ம தலையில எழுதி இருக்கோ. வேற வழி இல்லை, பார்த்து தான் ஆகணும். ஏன்னா இவன் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பப்பட வேண்டிய ஆளுங்க. சுபிக்ஷா உட்காந்துட்டு சொல்லுது, சார் நாங்க திவாகரை வந்து நாங்க அப்படி பார்க்கவே இல்லை சார். சுபிக்ஷா இரு, இப்ப ஆரோரா சின்க்ளார் கிட்ட அத்து மீறி எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கவன் நாளைக்கு உங்ககிட்டயும் வருவான், கவலைப்படாத. ஏன்னா இவன் அண்ணன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட பொண்ணுகிட்டயே தோல்ல சாஞ்சுக்கிட்டு தங்கம் செல்லம் கண்ணழகி அப்படின்னு பேசினவன் நாளைக்கு உன்கிட்ட வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா அதுக்கான அடித்தளத்தை நீ போட்டும் வச்சுட்ட. என்ன பண்ணிருக்கு இந்த சுபிக்ஷா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேலையை கட்டிட்டு போயிட்டு இனிமே நான் உங்களை அண்ணேன்னு கூப்பிட மாட்டேன், வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவேன். இனிமே நான் உங்களை அறிவழகன் அறிவழகன் அப்படின்னு தான் கூப்பிடுவேன். மிஸ்டர் அறிவழகன். ஆஹ் மூஞ்சியும் மொகரக்கட்டையும். இவன் மூஞ்சியை பார்த்தா அப்படியா தெரியுது? பார், முழுதாக அரோராவோட வீட்டு நாயாக மாறி இருக்கிற திவாகரை பார் அப்படிங்கிற மாதிரி கழுத்துல மாட்டி இருக்கிறான்ல மைக்கு, அந்த மைக்கை அப்படியே கொண்டு போய் கொடுத்துட்றா அரோராட்ட. அதை அப்படியே புடிச்சு கார்டன் ஏரியா இருக்குல்ல அரோரா கார்டன் ஏரியா, அதுல அப்படியே வாக்கிங் கூட்டு போ. அவன் அப்படியே பின்னாடியே வருவான் குட்டி போட்ட போன மாதிரி. பொம்பளைங்க என்ன ஏன்டா இப்படி மாறிடுற? ஆம்பளைங்க கிட்ட இவன் சிரிச்சு பேசி நான் பார்த்ததே கிடையாது. ஆம்பளைங்க கிட்ட ஃபுல்லா வெறுப்ப கக்குறான். வினோத் மேல கம்ப்ளைண்ட் பண்றான், கமருதீன் மேல கம்ப்ளைண்ட் பண்றான். சார் எங்களை தூங்க விட மாட்டேங்கிறார் சார், இந்த மாதிரி நைட் எல்லாம் வந்து என்ன டிஸ்டர்ப் பண்றாரு சார், ரொம்ப நான்சென்ஸா இருக்கு சார் அப்படிங்கிறான். இதே ஒரு பொண்ணு பண்ணியிருந்தா சார் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சார், கிளுகிளுப்பா இருந்துச்சு சார் அப்படின்னு இருப்பான். அப்ப அந்த பிக் பாஸ் வீட்டுல இருக்கக்கூடிய ஆம்பளைங்க மேல வெறுப்பை காட்டுறது, பெண்கள் மேல வந்து அப்படியே பாசத்தை பொழியிறது, இதுதான் இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் என்கிற மானங்கட்டவனுடைய உண்மையான கேரக்டர். இது தெரியாம ஒரு கூட்டம் இவனுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இவன் பண்றதையும் ரசிச்சுக்கிட்டு, என்ன ப்ரோ நீங்க ரொம்ப பிற்போக்குத்தனமா இருக்கீங்க, இன்னைக்கு ட்ரெண்டுக்கு வாங்க ப்ரோ அப்படிங்கிறானுங்க. டேய் இன்னைக்கு ட்ரெண்ட்ல இருக்கிறவன் அதை பண்ணா பரவாயில்லடா, எஃப்ஜேன்றவன் ஒரு டூ கே கிட்டு, அவன் இன்னைக்கு ட்ரெண்ட்ல இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான், சேஷ்டை பண்ணிட்டு இருக்கான், சரி இன்னைக்கு இந்த காலத்து பசங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கடந்து போயிடலாம். இது நாற்பது வயசான எரும மாடுறான் அந்த திவாகரு. ஏன் இவன் வயசு என்ன, அந்த பொண்ணோட சைஸ் என்னடா, என்னடா இவன் பண்றதை என்னடா நீங்க வந்து நார்மலைஸ் பண்ணிக்கிட்டு இவன் இந்த ட்ரெண்ட்ல இருக்காரு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கிழட்டு போயடா அவன், அவன் எப்படா இந்த ட்ரெண்ட்ல இருக்கலாம்?
யார்ரா நீங்க? உங்க ரசனை எல்லாம் ஏன்டா இவ்வளவு கேவலமா போச்சு? ஆரோராவோட திவாகர் பண்ற இந்த லீலைகளை இன்ஸ்டாகிராம்ல எடுத்து போட்டு இவங்க வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஐயோ லவ் கண்டென்ட் மியூசிக்லாம் போட்டு என்ன கருமாந்திர காட்சிடா இது, பார்க்க சைக்கல. இவனை வந்து வெளியில இந்த பொண்ணு வந்து இது மாதிரி லவ் பண்ணிருக்குமா? வெளியில இந்த மாதிரி வந்து அவன் கூட வந்து பண்ணுமா? நீங்க சொல்லுங்கடா, உங்க மனசாட்சியை கேள்வி சொல்லுங்கடா. இதே ஆரோரா சின்க்ளர் திவாகரை வெளியில பார்த்து பேசி பழகி இருந்தா அவன் கூட இப்படி நடந்துக்குமா? வாய்ப்பே கிடையாது. அவனை திரும்பி கூட பார்த்திருக்காது, சட்டை கூட பண்ணியிருக்காது. ஆனா பிக்பாஸ் வீட்டுக்குள்ள திவாகர் கிட்ட இப்படி பண்றதுக்கான காரணம் என்ன? Purely content. அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆடியன்ஸ் பேஸ் இருக்கு திவாகருக்கு வெளியில. வார வாரம் கை தட்டுறாங்க அவனை காட்டினாலே. அப்ப அவன் முதுகுல ஏறி டிராவல் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஆரோரா சின்க்ளேர், பார்வதி போன்றோர்களுடைய ஐடியா. பார்வதி எல்லாம் கூச்ச நாச்சமே பார்க்காம நாலு தடவை அஞ்சு தடவை அவன் காலில் விழுந்து எந்திரிச்சிருச்சு, அண்ணே மன்னிச்சிருனே மன்னிச்சிருனே மன்னிச்சிருனேன்னு. ஏன்னா அவனை வச்சுதான் இந்த பிக்பாஸ் சீசன் நைனுன்றது சுழண்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. குறிப்பாக ஆரோரா சின்க்ளர் இந்த வாரம் நம்ம நாமினேஷன்ல இருக்கோம், இவன் கூட சேர்ந்து கண்டென்ட் பண்ணோம், இவன் கூட கொஞ்சம் பாசிட்டிவா டிராவல் பண்ணோம் அப்படின்னா திவாகருடைய ரசிகர்கள் நம்மளை ஓட் பண்ணி இந்த வீக்குக்கு சேவ் பண்ணுவாங்க அப்படின்றது ஆரோராவுடைய கால்குலேஷன். அதனாலதான் அது இந்த அளவுக்கு இறங்கி ஒரு கேவலமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மானங்கெட்டவங்க இதையும் பார்த்துட்டு, ஓ ஆரோரா நம்ம அண்ணன் கூட டூயட் பண்றாங்களா, ஆரோரா நம்ம அண்ணன் கூட சேர்ந்து கண்டென்ட் பண்றாங்களா, ஆரோரா நம்ம அண்ணனுக்கு முத்தம் கொடுத்துட்டாங்களா, அது இவங்களுக்கே கொடுத்த மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் போயிருவாங்க. ஆஹா குத்துங்கடா உங்கள் ஓட்டை ஆரோராவிற்கு அப்படின்னு சொல்லி இந்நேரம் இந்த திவாகர் ரசிகர்கள் சோசியல் மீடியால ஆரோராவுக்கு ஆதரவாக களமிறங்கியிருப்பாங்க. சரி, இந்த அழுகி போன தர்பூசணியும் ஓட்ட விழுந்த பலூனும் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணக்கூடிய அட்ராசிட்டிகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக்பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த திவாகருடைய ரசிகர்கள் வரக்கூடிய வாரத்துல ஆரோரா சின்க்ளேருக்கு ஓட்டு போட்டு சேவ் பண்ண போறது உறுதி. கலையரசனை காயடிச்சு பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்ற போவதும் உறுதி. See you in the next video. Bye bye.